அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஷஅபான் மாதத்தில் செய்கிற மாதிரி ஒரு மிக முக்கிய அமல், அதாவது இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக செய்த ஒரு அமல்னா அது இந்த அமல் தான். இந்த அமலை செஞ்சு நம்முடைய தேவைகளை பிரச்சனைகளை எப்படி போக்கலாம், இதை பற்றி தான் நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். குறிப்பாக பெண்களுக்கு, ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக ரொம்ப கவலைப்படுவாங்க குடும்ப விஷயத்தில். பசங்களுக்காக கவலைப்படுவாங்க, கணவருக்கு வருமானம் சரியில்லைன்னா கவலைப்படுவாங்க, வீட்டில் எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அவங்க கவலைப்பட்டு அதிகமாக துவா செய்வாங்க அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் கிட்ட துவா செய்யணும். ஏன்னா பெண்கள் குறிப்பாக, ஏன்னா வீட்டில் அவங்களுக்கு கொஞ்சம் எப்படி இருந்தாலும் ஃப்ரீ டைம் கிடைக்கும், துவா செய்வதற்கும் அமல்கள் செய்வதற்கும் அதிகமான டைம் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய குடும்பத்திற்காக நம்ம துவா செய்யும் போது இன்ஷா அல்லாஹ் அந்த வீட்டில் அல்லாஹ்வின் உதவியும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் கண்டிப்பாக இறங்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஷஅபான் மாதம். ஷஅபான் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இந்த விஷயத்த கொஞ்சம் அலட்சியப்படுத்திடுறாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதம் முழுக்கவே சிறப்பான ஒரு மாதம் தான். நம்முடைய அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் மாதம் தான் இந்த ஷஅபான் மாதம். இந்த மாதத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக செஞ்ச ஒரு அமல்னா நோன்பு தான். இதுக்காக ஏதாவது துவா செஞ்சாங்களா, அதாவது இந்த மாதத்துல குறிப்பிட்ட துவாக்கள் இருக்கா, திக்ருகள் இருக்கா சொன்னா நீங்க நார்மலா எல்லாமே ஓதலாம். ஆனா அதிகமா நபி அவர்கள் செஞ்ச அமல் நோன்பு, நோன்பு அதிகமா வச்சிருக்கிறாங்க. அதே போல ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த மாதத்தில் நோன்பு வச்சிருக்கிறாங்க. எந்த நோன்புனா ரமதான் மாதத்தில் நோன்பு விடுபட்ட நோன்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, மாதவிடையால வைக்க முடியாது பெண்களால, அந்த நோன்புகளை இது வரைக்கும் பிற்படுத்தி ஷஅபான் மாதத்தில் தான் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் வச்சுட்டு வந்திருக்காங்க. அதுக்காக இப்பதான் வைக்கணும்னு அப்படி இல்லை, உங்களுக்கு இதுக்கு முன்னாடி டைம் கிடைச்சா நீங்க தாராளமா வைக்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க எதுக்காக இந்த ஷஅபான் மாதம் வரைக்கும் இவ்வளோ லேட்டாக நோன்பு வச்சாங்கன்னா, அவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக வேலைகள் இருந்த காரணத்தினால, அதாவது கணவருக்கு அதிகமாக அவங்க பணிவிடை செஞ்சுருக்கிறாங்க, அதன் காரணமாக அவங்களுக்கு டைம் கிடைக்கல நோன்பு வைக்கிறதுக்கு. அதுக்காக தான் ஷஅபான் மாதத்தில் அடுத்த மாதம் ரமதான்ல அதுக்கு முன்னாடி வச்சு முடிச்சிடணும். அதற்காக அந்த மாதத்தில் இந்த கதா நோன்புகள் எல்லாத்தையும் அவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் ரமதான் மாதத்துல கண்டிப்பா நோன்புகள் விடுபட்டு இருக்கும். அவங்கவுங்க உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி நோன்புகள் விடுபட்டிருக்கும். சில பேர் 3 நோன்பு, 5 நோன்பு, 7 நோன்பு, சில பேருக்கு 9, 10 அந்த மாதிரி கூட விடுபட்டு போயிருக்கலாம். அது எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க இன்னொரு மாதத்துல கண்டிப்பா நீங்க நிவர்த்தி செய்யணும். நிவர்த்தி செய்யாம விடக்கூடாது. ஏன்னா இதற்காக மறுமையில விசாரணை உண்டு. இந்த நோன்புலாம் நம்ம வைக்காம போயிட்டா கண்டிப்பா நீங்க முடிச்சிடுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த நோன்புகளை ஞாபகம் வச்சு கரெக்டாக முடிச்சிடுங்க. இப்போ இதுக்கான ஒரு ரிமைண்டர் தான் இந்த ஷஅபான் மாதம். இப்போ இந்த மாதத்துல நீங்க இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு இந்த மாதம் முடிவடைய. யாரெல்லாம் என்னெல்லாம் நோன்பு வைக்கலையோ, அதாவது எத்தனை நோன்புகள் விடுபட்டு இருக்கோ அது எல்லாம் கணக்கு பண்ணி இன்ஷா அல்லாஹ் இனி வரும் நாட்களில் வச்சு முடிச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க நோன்பு வைக்கும்போது நியத்தை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக, அதாவது ரமதான் மாதத்துல நான் விடுபட்ட நோன்பை நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனதார நியத்தை வச்சுட்டு நீங்க நோன்பு வைக்கலாம். நீங்க நோன்பு வைக்கிறது ஷஅபான் மாதத்துல இருந்தாலும் வைக்கிற நோன்பு ரமதான் மாதத்துக்குரியது. அதனால அந்த நோன்புக்கு என்ன நன்மைகளை அல்லாஹ் கொடுப்பானோ அதே நன்மைகளை இந்த விஷயத்திலையும், அதாவது இப்ப நீங்க வைக்கிற இந்த நோன்புக்கும் கண்டிப்பா கொடுப்பான், தருவான். அப்போ அதை நீங்க எப்படி பயன்படுத்தலாம்? அந்த நோன்பை வச்சுட்டு நீங்க உங்களால எவ்வளவோ அமல்கள் செய்ய முடியும் அது செய்யலாம். அதே போல நோன்பு திறக்கும் நேரம் மிக சிறப்பான நேரம். அந்த நேரத்துல அதிகமா துவா செய்யுங்க, உங்க குடும்பத்திற்காக துவா செய்யுங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவைகள் பிரச்சனைகள் இருக்கும்ல, அது எல்லாமே அல்லாஹ்விடம் கேளுங்க. இதை ஒரு சந்தர்ப்பமா நீங்க பயன்படுத்திக்கிங்க. அதிகமா அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நிச்சயமாக அல்லாஹ் நீங்க கேட்டதை தருவான். ஏன்னா நோன்பு திறக்கு நேரம் சிறப்பான நேரம்ல, அந்த நேரத்துல நாம எதை கேட்டாலும் கண்டிப்பா அல்லாஹ் தருவான். நிறைய துவாக்கள் இருக்கு. சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் கேட்ட உடனே அல்லாஹ் பதிலளிக்கக்கூடிய துவாக்கள் இருக்கு. ஹதீஸ் மற்றும் குரான்ல நிறைய துவாக்கள் இருக்குல்ல, நம்மளுடைய சேனல்லையும் போட்டுட்டு தான் வரும். அந்த மாதிரி சிறப்பான துவாக்களை நீங்க தேர்ந்தெடுத்து நோன்பு திறப்பதற்கு ஒரு 20 நிமிஷமாவது கொஞ்சம் முன்னாடி உக்காந்துக்குங்க. உக்காந்து நீங்க அந்த துவாக்களை ஓதலாம். ஏன்னா இப்போ நோன்பு டைம்ல அந்த அளவுக்கு நீங்க ஓதிருப்பீங்களான்னு தெரியாது. ஏன்னா எல்லாருக்கும் சமைக்கணும், நோன்பு திறக்கிறதுக்கு நிறைய ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு சில பேர் ரொம்ப அவசரமா பண்ணுவாங்க. ஆனா இந்த விஷயத்துல, அதாவது நீங்க மட்டும் தான் நோன்பா இருக்கும். அப்போ உங்க ஒருவருக்கு நோன்பு இருக்கும்போது அதிகமாக நீங்க கடையில வாங்கிடுவீங்க, உங்களுக்கு சிம்பிளா முடிஞ்சிரும், கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கிங்க. துவாக்கள் கேட்பதற்கு சொல்லிட்டு நேரத்தை ஒதுக்குங்க. ஏன்னா ரமதான் மாதத்திற்கான நோன்பை தான் இந்த மாதத்துல நீங்க வைக்கிறீங்க. அதை நல்லா மனசுல வச்சுக்கிங்க. அதற்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப கிடைக்கிற என்ன பர்க்கத்து, என்ன ரஹ்மத்து எல்லாமே இருக்கும். அது எல்லாமே இப்ப நீங்க வைக்கிற நோன்புக்கும் நிச்சயமாக அல்லாஹ் தருவான். இப்போ இப்படி வைக்கிற நோன்புகள் மூலமாக என்ன நடக்கும்னா உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அதாவது நீங்க கரெக்டா உங்க கடமையை சரிவர செஞ்சிட்டீங்க, எந்த பாக்கியும் இல்லை, எந்த பாக்கி கணக்கு எதுவுமே உங்களுக்கு இருக்காது, எல்லாத்தையும் நீங்க முடிச்சிட்டீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா உங்க தேவைகளும் நிறைவேறுவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டுல பிரச்சனையா இருக்கா, இந்த நோன்பை வச்சுட்டு அதிகமா துவா செய்யுங்க. என்னுடைய இந்த பிரச்சனை நீங்கணும், என்னுடைய இந்த நோய் நீங்கணும், வீட்டுல இருக்க இந்த குழப்பங்கள் எல்லாம் தீரணும், என் கணவருக்கு வருமானத்துல நல்ல பரக்கத்து இருக்கணும், அவருக்கு நல்ல வேலை கிடைக்கணும் சொல்லிட்டு அவங்கவுங்க பிரச்சனை இருக்கும்ல, அது எல்லாத்தையும் அல்லாஹ்விடம் அழுது கேளுங்க, கையேந்தி கேளுங்க. விடுபட்ட நோன்பை வைக்கணும் சொல்லிட்டு உங்க நியத்துக்காகவே அல்லாஹ் அதிகமா கூலிகளை தருவான். அதை நீங்க அப்படியே விடாம நீங்க வைக்கிறீங்க.
இப்போ ரமதான் மாதத்துல நோன்பு வைக்கும்போது வீட்டில் இருக்க எல்லாரும் நோன்பு வைப்பாங்க. நாமும் கூட சேர்ந்து வைக்கும்போது அவ்வளோவா சிரமம் இருக்காது. நம்ம நார்மலாக அந்த லைஃப் அந்த மாதம் அப்படியே போயிடும். ஆனால் இந்த மாதிரி தனியாக ஒரு நோன்பு வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நிறைய பேர் விட்டுருவாங்க, சோம்பல் காரணமாக விட்டுருவாங்க. ஏன்னா எல்லாரும் இல்லை, நம்ம மட்டும் காலையில் எழுந்திரிக்கணும், நம்ம மட்டும் நோன்பு வைக்கணும்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அந்த தப்பை என்றைக்குமே பண்ணிடாதீங்க. நிறைய பெண்கள் செய்கிற தவறு இதுதான். எப்போ அந்த விடுபட்ட நோன்புகள் போதும் அதை அப்படியே விட்டுருவாங்க, ரமதான் மாதத்தோடு விட்டு மறந்துடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வச்சு அல்லாஹ்விற்காக அந்த தக்குவா இருக்குது பார்த்தீங்களா, அதற்காக தானே அந்த விடுபட்ட நோன்பை வைக்கிறீங்க, அதற்காகவே பல மடங்கு கூலிகளை அல்லாஹ் தருவான். அந்த நிலையில நீங்கள் கேட்குற ஒவ்வொரு துவாக்களுக்கும் நிச்சயமா பதில் அளிக்கப்படும். இந்த ஒரு சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தி கொண்டு உங்க எல்லா கஷ்டங்களையும் தீர்க்க முயற்சி செய்யுங்க. நம்ம சேனலை பார்க்குற யாரும் இந்த தவறு செய்யக்கூடாது. அதாவது விடுபட்ட நோன்புகளை ரமதான்ல விடுபட்ட நோன்புகளை வைக்காம நீங்க அப்படியே இருக்கக்கூடாது என்ற ஒரு நோக்கத்துல தான் முக்கியமா இந்த சமயத்துல இந்த நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த பதிவை பார்த்து அதன்படி நீங்க எல்லாரும் இந்த அமலை செய்வீங்க சொல்லிட்டு நான் நம்புறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு நம்ம அனைவருக்கும் உதவி செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.